புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். புத்தம் புதிதாக பூத்த இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் சயின்டிபிக் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான Dr.பரணி பால்ராj அவர்கள். வாங்க அவரை வரவேற்போம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
நன்றி.
சார், ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும் சார். நம்மெல்லாம் வந்து ஆசைப்படுறது என்னன்னா, நம்ம தொட்டதெல்லாம் தொடங்கணும். அதாவது மிடாஸ் டச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது தொட்டதெல்லாம் வந்து நமக்கு பொண்ணா விளையணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கு. அப்படிப்பட்ட யோகம் நிறைந்த லக்னங்கள் என்னென்ன அப்படின்ற லக்னம் இருக்குங்கதா?
எல்லா லக்னத்துக்கும் அந்த பாக்கியம் இருக்கும்மா. அதே போன்று எல்லா லக்னத்துங்களுக்கும் அந்த பாக்கியம் இல்லாமல் போகிறதையும் பார்க்கலாம். நீங்கள் எந்த லக்னத்தை வேணும்னாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஆரம்பிச்சிடல, மேஷ லக்னம் பற்றி சொல்லுங்க.
மேச லக்னம். மேச லக்னத்தை பொறுத்தவரையிலுமா லக்னாதிபதியே செவ்வாயாக வருவார். அவரே ஒரு அஷ்டமாதிபதி ஆதிபத்தியம் பெற்று ஒரு பாவ தராசுக்குள்ள ஒரு அம்சமாக வந்துடுவார். இருந்தாலும் மேச லக்னத்துக்கு நல்ல சுபிட்சமாக ஐஸ்வர்யமாக வாழணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியம், அதாவது ஆயுள் பலம், ஆரோக்கிய பலம், இது ரெண்டு மேக்சிமம். இன்றைக்கி இருக்க காலக்கூடிய இருக்கக்கூடிய விஞ்ஞானம் நல்ல மருத்துவத்துறையில் வளர்ந்துருக்கிறதுனால அன்றைக்கி ஒரு காலகட்டத்தில் போலியோலாம் நிறைய இருந்தது முன்னாடி. இன்றைக்கெல்லாம் விஞ்ஞானம் வளர்ந்து மருத்துவத்துறை நல்ல செழிப்பாக இருக்கிறதுனால அது வந்து அறவா அத்து போயிடுச்சுன்னே சொல்லலாம். எங்கேயோ ஒரு சில இடத்துல தான் அப்படி இருக்குது.
கண்டிப்பா.
அப்போது இந்த உடலுக்கு உயிர் தேவைப்படுகிறது. இந்த உயிரும் இந்த உடல் ஸ்தானமும் ஆரோக்கியமாக நல்ல ஆயுளோடு இருந்துட்டாவே மேக்சிமம் ரெண்டாவது பேட்டர்ன் வந்து அவர்கள் இந்த பூ உலகத்தில் வாழ்வதற்கு சகல ஐஸ்வர்யங்களும் செல்வ செழிப்பில் இருக்குதுன்றான். அப்போ பணம்னாலே அந்த பவர், அந்த பவர் எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு கேட்டால் இந்த மேசலகணக்காரர்களுக்கு இந்த ரெண்டாம் இடன்றது தான் தனபாவம். தனம்னா பணம், பணம் வரக்கூடிய ஸ்தானம். அந்த தனம் பன்மடங்கு மல்டிப்ளஸ் ஆகி லாபமாக இருக்கணும். ஒரு பணம் இருக்குது, ஒரு பணத்தை போட்டு பணத்தை முதல் போட்டு முதல் ஈட்டணும் இல்லையா லாபமாக அப்படின்னா சனி பகவான் இந்த ஜாதகத்தை ரொம்ப நல்லா இருக்கணும். அப்போது இந்த தனாதிபதியோட லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனியும் கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானாதிபதியும் தொழிற்ஸ்தானாதிபதியும் அந்த சனி வருவார். இந்த ரெண்டு கோள்களும் நல்ல சங்கமமானதை இந்த ஆப்போசிட்டான டீம் அந்த குரு அந்த செவ்வாய் பார்வை சேர்க்கை இல்லாமல் தனித்து ரெண்டு கிரகம் மட்டும் அழகாக கூடியிருக்கிறத அம்சமான வாழ்க்கை அவர்களுக்கு அமையும்மா. நல்ல பொருளாதாரம் நல்ல அமையும், நல்ல தாம்பத்தியம் நல்ல அந்யூன்யமான சுகத்தை லயக்கும், பொருளாதாரத்தை மட்டும் தொழில் ரீதியாக நல்ல ஐஸ்வர்யமும் சென்றடமெல்லாம் அவர்களுக்கு உயர்வை கொடுக்கும். அதனோட அந்த புதன் வந்து இந்த செவ்வாயோட மிங்கிள் ஆகாம குரு டச்சில் இல்லாம அல்லது சனி புதன் சுக்கிரனோட டச்சில் இருந்துட்டாவே நல்ல மேன்மை, ஐஸ்வர்யமான வாழ்க்கை, நல்ல கணவனாக இருந்தால் நல்ல மனைவி கிடைக்கிறது, நல்ல பொருளாதார உயர்வுகள், நல்ல மழலை செல்வங்கள் பூக்கணும்னா இந்த மேசலக்கணக்காரர்களுக்கு சூரியனும் குருவும் மிங்கிள் ஆயிருக்கணும். இல்லை சூரியன் நல்லா வலிமை பொருந்தியதை அந்த செவ்வாய் டச்சில் இருந்துட்டாவே பார்போற்றும் பிள்ளை ஊர் போற்றும் உத்தமமான குழந்தைகள் பெற்று இந்த பூவுலகத்தில் நல்ல ஆயுளோட ஆரோக்கியத்தோட சகல சௌபாக்கியத்தோட இந்த மேசலக்கணக்காரர்கள் வாழுவதை அனுபவத்தில் பார்க்கலாம். இந்த மேசலகணக்காரர்களுக்கு நீங்கள் சொன்ன மேசலகணம் முதல் ராசி மேச ராசி மேசலகணம்னு சொன்னீங்க இல்லையா, இந்த குரு செவ்வாய் குரு சூரியன் மிங்கிளாயி அல்லது சந்திரன் செவ்வாய் நல்ல டச்சில் இருந்து இந்த சுக்கிரன் சனி தனி டிராக்கில் இருந்துட்டாவே இவர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சில காலங்கள் கஷ்டப்படலாம், ஆனால் நிரந்தரமான கஷ்டம் கிடையாது அவர்களுக்கு. நல்ல அழகாக வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் நல்ல தொழில் ரீதியாக போனாலும் சரி, இல்லை வியாபார நிமித்த ரீதியாக போயிருந்தாலும் சரி, இல்லை பேச்சால நாவால இவர்கள் எந்த ரூபத்திலையும் பணம் ஈட்டக்கூடியவர்கள். இந்த மேச லக்னத்தில் பிறந்து சனியும் சுக்கிரனும் ஒன்று கூடி அதை குரு நேரடியாக பார்வை செலுத்தாமல் செவ்வாய் டச்சில் இல்லாமல் இருந்தால் அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து நல்ல மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பாஸ் மார்க் தான் லைஃப்பில். அப்படி பார்த்தா தெரியும் ஒரு லக்னமா மேசமா, மேசத்துக்கு இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ரூலோடு அமைஞ்சிருக்கா, இல்லை சமனோக்கா மைனஸான கிரகங்கள் கூடியிருக்கா, இல்லை சனி சந்திரன் மிங்கிளாகி அந்த செவ்வாயோட மிங்கிளாக இருந்தால் அவர்கள்லாம் பாவப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். இந்த மேச லக்னத்தில் ப்ளஸ்ஸை சொன்ன இல்லையம்மா, மைனஸ்ன்னா கை கட்டினது வாய் கெட்டாது, நல்ல தாம்பத்திய சுகம் கிடைக்காது, டிப்ரெஷன் மனக்குழப்பம், படிக்கும் காலத்திலிருந்தே சரி வாழ்க்கையில் அப்படியே படகு தண்ணியில் ஆடுற மாதிரி அப்படியே கலங்கிக்கிட்டே ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரி வாழ்க்கை அவர்களுக்கு அமையணும்னா இந்த மேச லக்னத்தில் பிறந்து இந்த செவ்வாயோட புதன் கூடவே கூடாதம்மா.
ஆமாங்க சார்.
அழகான அந்த பிரெயினோட அந்த மைனஸான கிரகங்கள் கூடும் பொழுது மழுங்கத்தன்மமான வாழ்க்கை கொடுத்துரும். அதே போன்று சனியும் சந்திரனும் இந்த மேசலக்கணக்கு ஒன்று கூடுனா அதாவது அடுத்தவங்களுக்கு தியாகம் பண்ணியே, அடுத்தவர்களுக்கு உழைத்து, முதலாளிக்கு உழைத்து உழைத்து ஓடா தேய்ந்து என் வாழ்க்கை வீணா போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமையாக, அடிமையான்றதை விட அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க போகிறாங்க, ஆனால் இவருடைய உழைப்பெல்லாம் அவர்களுக்கே போயிடும், வேற வழியே இல்லை.
அது தெரிஞ்சே பண்ணுவாங்க. அது
கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய காசே கொடுக்க மாட்டாங்கம்மா.
ம்
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஆனால் ஒரு பாவம், ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷமாக அந்த வயதான பெண்மணி, ஆரம்ப இளமையான வந்து முப்ப நீக்கும் பார்ப்பேன் நான். அவங்கள பார்க்கும்போது என்ன அந்த வீட்டில் கொடுத்துட போகிறாங்க, இந்த அம்மா வேறு எந்த இடத்துல கூப்பிட்டா அந்த அம்மா வேலைக்கு போக மாட்டேன்றது.
ம்
ஏன்னா போன பிரிவில் எழுதின தலையெழுத்து அந்த விதி பாருங்க. அந்த அம்மா ஓடா தெரிஞ்சு இத்தனை ஆண்டுகள் எவ்வளோ சம்பளம்னு கேட்டோம்னா காலையில் டிஃபன் மாலையில் எல்லாம் சேர்த்து ஆரம்பத்திலேருந்து முந்நூறு ரூபாய்க்கு போய் சேர்ந்ததான். அப்படியே இன்னைக்கு படிப்படியாக வந்து இன்னைக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கு அந்த அம்மா படுற கஷ்டங்கள் எனக்கு நல்லா தெரியும். அவர்கள் தான் அவங்க எங்கே கூப்பிட்டாலும் நீ எழுபதாயிரம் கொடுத்தா கூட அந்த அம்மா வேலைக்கு வராதும்மா. அந்த மாதிரி அவர்கள் அவங்களுக்காகவே பிறக்கப்பட்ட ஆன்மான்னு நினைப்பேன். அப்போது அதே போன்று அடுத்தது வந்து இந்த ரிஷபலக்னம். இந்த ரிஷபலக்னக்காரர்களுக்கு நல்ல செழிப்பான வாழ்க்கை, நல்ல அமைப்பு அமையணும் அப்படின்னா இந்த சுக்கிரன் சனியோட மிங்கிள் ஆயிடணும். இந்த புதன் சுக்கிரனோட அழகாக மிங்கிளாகி அந்த சந்திரன் செவ்வாய் ஒன்று கூடி குருவால் டச்சில் இருந்துட்டாவே இவர்கள் வாழ்க்கையும் அற்புதமான வாழ்க்கையெல்லாம் அமையும். அதே போன்று இந்த குருவும் சுக்கிரனும் ஒன்று கூடி ராகு மிங்கிள் ஆயிட்டாவே முதல்ல முதுகு தண்டு உடம்பு பாதிக்கும், கிட்னி ஃபெயிலியர் ஆகுறது, பின் அதாவது பேக் பின்னாடி ஷோல்டர் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் ஏற்படுறது, நல்ல அந்யூன்யமான வாழ்க்கை கிடைக்காம போகிறது, தொழில் எல்லாமே இடி உளுந்த மாதிரி, அதாவது சரீரத்திற்கே பீடை உளுந்த பீடையான மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு அப்போ சுக்கிரன் செவ்வாய் குரு மூணு மிங்கிள் ஆகி ராகு அல்லது கேது டச் ஆயிட்டாவே இந்த பூ உலகத்தில் பிறந்து மிகப்பெரிய விபத்துக்கு ஆளாகிறது, சல்லடையால் உடம்புகள் துளைக்கப்படுறது, இல்லை அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணியே வாழ்க்கை வாழ்றது, அடுத்தவங்களை இம்சித்தே வாழ்க்கை வாழ்றது, அல்லது இவர்களை அடுத்தவர்கள் இம்சிக்கிறது, இந்த மாதிரி டச்செல்லாம் இருக்கக்கூடாது. அதே போன்று இந்த ரிஷபலகணக்காரர்களுக்கு சனியும் சந்திரனும் ஒன்று கூடிட்டாவே எல்லாமே ஸ்பாயில்மா, அழகாக மெழுகுவத்தி மாதிரி வாழ்க்கை அப்படியே உருகிட்டே போகும். அதே போன்று இந்த ரிஷபலகணக்காரர்களுக்கு இந்த புதனும் செவ்வாயும் ஒன்று கூட்டிட்டா பொருளாதாரம் ஆட்டம் கண்டுக்கிட்டே இருக்கும். நான் எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் திடீர்னு கிடு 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 கிடுன்னு சரீரத்தை பள்ளத்துக்கு நோக்கி வர்ற மாதிரி அவங்க வாழ்க்கை கீழ்நிலைக்கு வந்து இதெல்லாமே பொதுவாகவே சொல்லலை, இந்த பிளானட்டரி பொசிஷன் நான் சொன்னது, இந்த மேச லக்னத்தை பற்றி ரிஷப லக்னத்தை சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி அமைஞ்சிருந்தா இது அப்படி இருக்கும். ப்ளஸ் அமைஞ்சிருந்தா நல்ல ப்ளஸ்ஸாக வாழுவாங்க.
சார், இப்போ வந்து மேஷ லக்னம் ரிஷப லக்னம் பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. அதில் வந்து சல்லடையால் துளைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ஒரு பயமே இருக்கு. இது மாதிரி எல்லா லக்னத்துக்குமே உண்டா? அதாவது சூப்பராக இருக்கும் இந்த லக்னம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி லக்னம் இருக்குங்களா?
சூப்பராக சொல்கிற லக்னங்கிறது ஒரு லக்னம் கிடையாது. அப்படி ஒருத்தர் உருட்டுறாரு அப்படின்னா அந்த ஜோசியர் நிச்சயமாக போலின்னு சொல்லலாம். சூப்பர் ராசின்னது எந்த ராசியுமே கிடையாது. அதே மாதிரி ரொம்ப உயர்வான ராசியும் கிடையாது, ஒரு தாழ்வான ராசி அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த பிறப்பு லக்னமும் அந்த பிறக்கும் பொழுது அந்த சந்திரனுக்கு கிரக அடைவுகள் நல்ல சூப்பராக அமைஞ்சிட்டாவே அவன் சூப்பர் ஹிட்டு கொடுக்குறதும் அதை வச்சு தான், சூப்பர் சூப்பர் ஹிட்டு கொடுக்குறது அதுதான், சூப்பர் சூப்பர் மைனஸ் ஆகி பிச்சை எடுக்க வைக்கிறதும் அதே லக்னங்கள் தான். அந்த நிலைகளை நம்ம பார்க்கணும். இதுதான் உயர்வு, இதுதான் தாழ்வுன்னா பிறக்கும் பொழுது நல்ல பொசிஷனோட இப்போ பார்த்தீங்களா மேச லக்னத்தில் கூட டேஞ்சரஸான பீப்புள் நிறைய பேர் பிறப்பாங்க. அதே மாதிரி நல்ல உயர்ந்த ஆண்களும் பெண்களும் பிறப்பாங்க. மிடில் தரமான வர்க்கமும் அதிலேயே பிறக்கத்தான் செய்யுது. அதையெல்லாம் கலந்து பார்க்கணும். அப்போ மேச லக்னத்திற்கு சல்லடையால் உடம்புகள் துளைக்கப்படணும். தன்னுடைய பூவுலகத்தில் பிறந்து இன்பமா துன்பமானா துன்பமே வாழ்க்கையில் அப்படின்னு கேட்டாவே இந்த செவ்வாவும் புதனும் ஒன்று கூடிடணுமா. ஒன்று கூடி ராகுவோடைய மிங்கிள் ஆயிட்டாவே இவன் பிறந்து இந்த பூ உலகத்தில் அடுத்தவங்களுக்கு வதைப்பதற்காக பிறந்தவன் அல்லது அடுத்தவர்கள் இவர்களை வதைக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். இப்போ வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா நல்ல வீடு நல்லா அழகாக வீடு கட்டி நல்ல சிறப்பாக வாழ்ந்து சுகமாக வாழ்கிறது ஒரு வாழ்க்கை. அதிலே இன்னொரு வாழ்க்கை சிறை வாழ்க்கை அப்படின்னா சிறை ப்ளஸ் அதுவும் ஒரு வாழ்க்கை. அங்கே இருக்கிறவர்களும் மனிதர்கள் தானே. ஏன் இவர்கள் இந்த பூவுலகத்தில் பிறந்து இத்தனை தண்டனைக்குள்ள ஆளாகிறாங்க, என்ன காரணம்? இதுதான் பிறப்பு ஜாதகத்தில். இப்போ மேச லக்னம் பன்னெண்டு லக்னம் என்னால் சொல்லிவிட முடியும். எவன் கொலை செஞ்சுட்டு உள்ளே போவான், செய்யாத கொலைக்கு எவன் தண்டனை அடைய முடியும், அடுத்தவங்க செஞ்சதுக்காகவே தெரிஞ்சே போய் முதலாளி நான் ஏற்றுக்கிறேனுங்க முதலாளி, நான் செஞ்சதா ஒத்துக்கிறேனுங்க முதலாளின்னு சொல்லிட்டு முதலாளிக்காகவே சேவை செஞ்சு இந்த ஆன்மா வீணாகக்கூடியது யாருன்னு கேட்டால் பன்னெண்டு லக்னத்துக்கு என்னால் சொல்ல முடியும். அந்த பன்னெண்டு லக்னம் ஃபர்ஸ்ட் லக்னம் மேசம்னு சொன்னேன் இல்லையா, அந்த மேச லக்னத்துக்கு இந்த செவ்வாய் ராகுவோட கூடுனாவே அவனுக்கு ஃபைனல் கார்டு பாதிக்குமா, இடுப்பு தண்டுபடம் ஃபர்ஸ்ட்.
ஆமாங்க சார்.
சரி, உடம்புங்கிறது ஸ்தானம்ன்றது உடல் காரகன் வந்து சந்திரன், உடல் ஸ்தானாதிபதி இந்த ஜாதகத்துக்கு புதன். இந்த புதன் பிளஸ் இந்த செவ்வாய் மூணு ஒன்று கூடி ரெண்டும் ராகுவும் மிங்கிள் ஆகி இந்த சந்திரன் சனியோட மிங்கிள் ஆயிட்டாவே இவனுடைய வாழ்க்கை சூன்யம். இந்த பிறந்த குழந்தை வாழ்க்கை அப்படியே பர்த்ல இருந்தே பார்த்தா சொல்லலாம், ஓ இதெல்லாம் எவ்வளோ பெரிய உயர்ந்த பாரிஜாத மலரில் பூத்திருந்தாலும் இது கீழ்நிலைக்கு தள்ளப்படணும்னு எழுதி வச்சிருக்கு. அதாவது எல்லாரும் சொல்கிறாங்களே, அன்னையின் வளர்ப்பினால் குழந்தைகள் நல்லவனாக வளர்வதும் அன்னையின் கையில் தீயவனாகவும் வளர்வதும் கிடையவே கிடையாது.
தீயவனாகும்.
ஒரு அன்னை வந்து தாயினுடைய கருவறை என்பது பத்து மாதம் ஜனிப்பதற்கு இந்த பூ உலகத்தில் இந்த குழந்தைக்கு ஆண் பெண் அந்த உயிர்களுக்கு தேவைப்படுகிறது. பத்து மாதம் வாடகைக்கு. இந்த குழந்தை பிறந்து வெளியே வந்த பிறகு பத்து மாதம் தொப்புள் கொடியை அத்த பிறகு தாயி புள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற என்று சொன்னார்கள்.
ஆனா ஒண்ணு சொல்றாங்களே சார், இருபத்தோரு வயது வரைக்கும் பெற்றோர்களுடைய வந்து ஜாதகம் அவங்க பண்ண புண்ணியம் தான் காப்பாற்றும், அதுக்கு மேலதான் அவங்களுடைய சுய ஜாதகம்.
எந்த புண்ணியமும் காப்பாத்து. பெத்த புண்ணிய பெற்றவர்கள் ஜாதகத்துல நல்ல குழந்தை பிறக்கணும் இந்த பூ உலகத்துல எழுதி வாங்கி வந்தா அவர்களுக்கு நல்ல குழந்தை பிறக்கும்.
ஸோ இவங்களுடைய ஜாதகம் அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதான்?
கிடையவே. அதுதான் இவர்கள் ஜாதகத்துல நல்ல குழந்தை பிறக்கணும்னு விதி இருந்தான்னு அதையும் நான் சொல்லிட்டேனே. நல்ல குழந்தை தரித்திரமான இந்த சமுதாயத்தில் பாதிக்க வைக்கக்கூடிய, மனதை பாதிக்க வைக்கக்கூடிய குழந்தைகளும் இவர்கள் கருவறையில் பிறக்க வேண்டும் என்றால் ஐந்தாம் இடம்தான் இந்த குழந்தை ஸ்தானம்மா. ஒரு கணவன் மனைவி ஒன்று சேர்றதுன்றது தாம்பத்தியன்றது மூணாவது இடம்மா. ஏழாம் இடம் கணவன் மனைவி லைஃப் பார்ட்னராக வர்றது, பிஸ்னஸ் பார்ட்னர்ன்றது பத்தாம் இடம். ஒவ்வொன்றுக்கும் பேட்டர்ன் பிரித்து பிரித்து வச்சிருக்கான். நல்ல கணவன் மனைவியாக இருந்து நல்ல தாம்பத்தியம் கிடைக்கணும்ல. இப்போது சாப்பிட்றதுக்கு சாப்பாடெல்லாம் இருந்தாலும் நேரத்துக்கு சாப்பிடணுன்றது ஒரு விதி இருக்குல்ல. அந்த விதியை கடந்து பிறந்தவர்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. கணவன் ஒரு புறத்தில் இருப்பார், மனைவி ஒரு புறத்தில் இருப்பாங்க. கவர்மெண்ட் ஜாப்பு கோயம்புத்தூரில் இந்த அம்மாவுக்கு இருக்கும், ஐயாவுக்கு வந்து வேலூரில் காட்பாடியில் இருக்கும். இவர்கள் டிராவலிங்லேயே வாழ்க்கை போகுது. எல்லாம் அம்சமான நல்ல நகமும் சதையும் நிறைந்த தம்பதிய பொருளாதாரத்துக்காக குழந்தைகளை காப்பாற்றணுமே அப்படின்றதுக்காக மாடா தேஞ்சு ஓடா தேஞ்சு வாழ்க்கையெல்லாம் போகும் பார்த்தீங்களா. இலவு காத்த பிள்ளை போல கணவன் மனைவி போவாங்க.
கண்டிப்பா சார். கணவன் வந்து நைட் டியூட்டி போவாங்க, மனைவி வந்து
நைட் டியூட்டியே கூட வேறம்மா. நான் சொல்கிறது இங்கேயே தமிழ்நாட்டுக்குள்ளேயே இல்லை வேறு ஸ்டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வருவாங்க, இங்கே போவாங்க, மாதம் ஒரு முறை சந்திப்போம் சார் அப்படிம்பாங்க. இது கூட ஓகேம்மா. கடல் கடந்து கணவன் இருப்பான். இரண்டு பச்சிளம் குழந்தையை எடுத்து ஒரு மக தாய் வருகிறாள். வயிற்றில் சுமந்த ஒரு குழந்தைய, இப்போதான் பிறந்து குழந்தைய, அதையும் இன்னொரு இதில் தோளில் ரெண்டையும் கூட்டு வர்றா. பார்த்தா அப்பாவும் கிடையாதும்மா, அம்மாவும் கிடையாதும்மா, மாமனாரும் கிடையாதும்மா, மாமியாரும் கிடையாதும்மா, தனித்து வாழ்கிறாமா அந்த பொண்ணு. வந்து பார்க்குறேன். அப்போது கணவன் வந்து இங்கே இருந்தால் வேலையே கிடைக்கல, வெளிநாட்டில் தான் போனால் வேலை லட்சக்கணக்கில் நல்லா இருக்கும். ஆனால் பிரிஞ்சிருந்தால் சுபத்துவமான வாழ்க்கையாக இருக்குது. காதலிச்சு தாம்மா கல்யாணம் பண்ணாங்க. ஒரு வருட காதலில், ரெண்டு வருட காதலில், பதினோரு வருட காதலில் நல்ல அந்யோன்யமாக வாழக்கூடியவர்களை பார்க்கலாம். அதே மாதிரி பன்னெண்டு வருஷம் காதலிச்சு கூட கல்யாணம் ஆகி ஒரே மாதத்தில் விவாகரத்தானது, ஒரே மாதத்தில் இறந்ததையும் நம்ம பார்ப்போம். அப்போது ஒரு ஜாதகத்தில் நல்ல தாம்பத்தியம் கிடைக்கணும், நல்ல சுகம் கிடைக்கணும், நல்ல அந்யோன்யம் பிறக்கணும்னா அந்த லக்னத்துக்கு மூன்றாம் இடம் தாம்மா உடல். இந்த உடல் சரீரம் எடுத்து இந்த பூ உலகத்தில் நன்மையை அதிகமாக அடையவா அல்லது தீமையை அதிகமாக அடையவா, இதுதான் பொருள். அப்போ அந்த மேச லக்னத்துக்கு முடிக்கலாமா? செவ்வாயும் புதனும் ஒன்று கூடிட்டாவே நன்மை நிச்சயமாக அருந்து போகிறது. ரெண்டாவது சந்திரனும் சனியும் ஒன்று கூடிட்டாவே மேலும் இவர்கள் அடுத்தவர்களுக்கு தியாகம் பண்ணியே வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சிறை பயணத்தை பற்றி சொன்னேன் இல்லைங்களா? அந்த செவ்வாய், அந்த புதன், ராகு, சனி, சந்திரன், இதெல்லாம் குரு, சுக்கிரன், இதெல்லாம் நெகட்டிவான பிளானட். இந்த பிளானட்டரி பொசிஷன்லாம் அமைஞ்சா இவர்கள் சிறைவாசம் மேற்கொண்டு அதனால் இவர்கள் வாழ்க்கை மைனஸ் ஆகிறதையும் பார்க்கலாம். இதே போன்று இந்த ரிஷப லக்னம் பன்னெண்டு லக்னத்துக்கும் சொல்லலாம். பன்னெண்டு லக்னம் அந்த சிறைவாசமே இல்லாத நல்ல சுபிட்சமா, நல்ல ஆரோக்கியமா, நல்ல அந்யோன்யமான தம்பதிகளும் வாழ்க்கை நல்ல அழகான ஜீவித்து அழகான மரணம் எய்யக்கூடியவர்களையும் பார்க்கலாம். இவர்களும் மனிதர்கள் தான், அவர்களும் மனிதான். அதாவது அன்னையின் வளர்ப்பில் வந்து ஒரு குழந்தை உயர்றது தாழ்றதுங்கிறது என்னதான் அறிவையும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒருவனுக்கு சாதகமாக அமையவில்லை, பாதகமாக அமைந்தால், நேரில் போகிறோம், திடீர்னு ஒரு குறுக்க ஒரு பாம்பு வருது, ஒரு பெரிய மிருகங்கள் வருது, நம்ம என்ன பண்ணுவோம்? அதை நம்மளை தாக்கிடுமேன்னு நினச்சி அதை நம்ம ஏதோ ஒரு வழி பண்ணோம், அந்த நேரத்தில் கொலை செய்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? அப்போது அந்த மாதிரி மனித ரூபத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் விபத்துலையாவது இல்லை நம்ம ஸ்டேரிங் பிடிச்சி நாலு உயிர்கள் போகணுன்றது விதி எழுதியிருக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
இதெல்லாம் எவ்வளவோ இருக்கம்மா.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
பையனுக்காக கேட்குறோம்.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா. கிரக அடைவுகள் தெரிஞ்சாலும் அதையும் சொல்லலாம்.
அதெல்லாம் தெரியாது மேடம்.
ம்
மேச ராசி, கார்த்திகை நட்சத்திரம், ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி.
ம் ம் ஓகே, லக்னம் என்னம்மா?
இருபத் ஆ லக்கணம் தெரில.
ஓகேம்மா, லக்னம் இல்லாமல் சொல்றது கஷ்டம். நீங்கள் லக்னம் தெரிஞ்சுக்கிட்டு கால் பண்ணுங்க.
ஆமாம், அடுத்த காலர் இருக்கு.
அடுத்த காலர் கிட்ட பேசிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
க ராசி கடக ராசி,
கடகராசி,
மிதுன லக்னம், நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம்,
மிதுன லக்னம், ஆயில்ய நட்சத்திரம்,
நாலு ஏழு ரெண்டாயிரம் தேதி.
ரெண்டாயிரம். யார் பேர் என்னங்க, யாருக்காக கேட்குறீங்க?
பிறந்த நேரம் வந்து அஞ்சு. பொண்ணுக்கு மேரேஜுக்காக மேடம்.
கண்டிப்பா நீங்க சார் கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கம். மிதுன லக்னம், ராசி வந்து அழகாக சொன்னீங்க.
வணக்கம்.
தனாதிபதி தனத்தில் இருப்பது சிறப்பு. ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்திருக்கிறாங்க. புதன் திசை முடிஞ்சது, கேது முடிஞ்சு இப்போ சுக்கிரனுடைய திசை. இந்த லக்னப்படி சுக்கிரன் மிகப்பெரிய யோக பஞ்சமாதிபதி தான். அந்த பிறப்பு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் ஒன்று கூடாமல் இருந்துட்டாலே இவர்கள் வாழ்க்கை நிச்சயமாக உயர்வடையுமா. அதே போன்று ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்கிறாங்க. வயசு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வயசு நிரம்பிய குழந்தை தான். அவர்களுக்கு பாருங்கள், கடகராசி அடிப்படையில் அஷ்டமச்சனி விலகி ஜம்முன்னு ஒன்பதாம் இடம் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்திலையும் ராசிக்கு திரிகோணஸ்தானத்திலையும் அழகாக அமரப்பெற்றிருக்கிறது ஒரு மற்றொரு சிறப்பு.
ராகு கேதுகள் பெயர்ச்சியும் நல்ல சாதகத்தாரையில் வர்றதுனால குழந்தைக்கு வருகிற ஐந்தாவது மாத பிறகு நல்ல திருமண குருபலம் வரக்கூடிய அம்சமாக இருக்குது. ஜ பிறப்பு ஜாதகத்தில் மேஷ லக்னம்னு அழகாக சொன்னீங்க. அதற்கு ஏழில் அதற்கு நாலில் புதனும் சுக்கிரனும் பத்துலேயோ மிங்கில் ஆகாமல் ஆறில் எட்டு பன்னெண்டு மூணில் குரு அமைந்து விட்டாலே இவர்கள் வாழ்க்கை நிச்சயமாக சுபிக்கும். பொருளாதார உயர்வு இந்த குழந்தைக்கு நல்ல ஒரு உயர்வு ஸ்தானம். ஏன்னா தனாதிபதி தனஸ்தானத்தில், குடும்பாதிபதி குடும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக உங்கள் குழந்தை பிறந்திருக்காங்க. நல்ல மேட்ச் மட்டும் அழகாக அமைச்சிருப்போம்னா வாழ்க்கை நல்ல ஜம்மு அமையும். அழைத்தற்கு மிக்க நன்றி அம்மா.
அருமையான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள் அம்மா. அழைத்ததற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க? வணக்கம்.
கண்ணன்.
யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
என் மகனுக்காக.
உங்க மகனுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
கார்த்திக் கண்ணன்.
ஓகே.
இருபத்தி இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
ம் ஓகே
கார்த்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, நாலாம் பாகம்.
ஓகே. கிரக அடைவுகள் தெரிஞ்சாலும் சொல்லலாம்.
ஆமாம், எல்லாருக்கும் தெரியாதம்மா கிரக
என்ன கேள்வி?
அவனுக்கு கல்யாணம் தட்டிக்கிட்டே போகுது.
அடைவு.
ஓகே ஓகே, கவலை வேண்டாமா, சார் கிட்ட பேசுங்க.
வயசு முப்பத்தி மூணு ஆயிட்டு.
என்ன லக்னம்னு சொல்லலை.
லக்னம் என்னம்மா?
ரிஷப லக்கணம்.
ஓ, ரிஷப லக்னம் ரிஷப ராசி அம்மா.
ஆமாம், கார்த்திக் கண்ணன்.
ஆ ரைட்டும்மா. ரிஷப லக்னம் ரிஷப ராசி, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. திருமண வாழ்க்கை தள்ளி போகுது. பெயர்ச்சி பாருங்கள், லக்னப்படியும் ராசிப்படியும் குரு பெயர்ச்சி வருகிற ஐந்தாவது மாதம் நல்ல சாதக தாரையிலையும் ராகு கேது பெயர்ச்சியும் அற்புத தாரையிலும் வந்திருக்கு, வரப்போகுது. ரெண்டாவது சனி பெயர்ந்து பெயர்ந்து இருக்கிறார். சனி வந்து லக்னத்திற்கும் ராசிக்கும் லாப ஸ்தானத்தில் பெயர்ச்சி ஆனதுனால லாபமாக வரக்கூடிய ஸ்தானமாக இந்த வருடம் ஒரு உன்னதமான ஒரு திருமணத்திற்கு உண்டான சௌபாக்கியமான ஒரு ஆண் பெண்ணுடைய அம்சம் நல்லா இருக்கிறதுனால இந்த குழந்தைக்கு திருமண பாக்கிய தடைகள் இருந்தாலும் உங்கள் மகனுக்கு கட்டாயம் விலகி நல்ல ஐஸ்வர்யமான மருமகள் வாய்க்கிறதுக்கு உண்டான பாக்கிய வருடமாக இருக்குமா. அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. சார், இது வரைக்கும் நேரம் போனதே தெரியல. நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு நெருங்கிட்டோம். உங்களுடைய நாற்பத்தைந்து ஆண்டு கால எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பேசுது சார். வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
அப்படியம்மா, அப்படியெல்லாம் ரொம்ப நன்றிம்மா. அதாவது அனுபவம் என்பது நிறைய பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா வயது வேண்டுமென்றால் அதிகமாக அனுபவம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம்னு இருக்கலாம். அதாவது ஒரு ஐந்து வருடம் அனுபவமாக இருந்தாலும் அந்தளுக்கு கிடைக்க வேண்டிய பாயிண்ட் மட்டும் நல்ல நச்சுன்னு அவர்கள் பிறப்பு ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். ஒரு வாக்கு சொல்கிறதுனா முடிச்சிடலாமா, வாக்கு ஸ்தானங்கள் மட்டும் உயர்ந்திருந்தால் போதாது. அந்த பிறப்பு ஜாதகத்தில் அவர்களுக்கு வாக்கு ஸ்தானத்திற்கு தர்ம கர்ம பஞ்சமும் ராசிப்படி தன பாவமும் நல்ல சிறப்பாக மேன்மையாக இருந்தால் கட்டாயம் அவர்கள் சொல்வது நிச்சயமாக நடக்கும்.
நிகழ்ச்சியினுடைய நம்ம இறுதி பகுதியில் இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரம் செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் சென்னை நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்கலாம். கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு தினங்கள் சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய YouTube Astro Bharani Balraj YouTube இருக்குங்க. நிறைய நிகழ்வுகளை இதில் கண்டு பார்க்க தவறியவர்கள் கூட அதில் பார்த்து கண்டுகளிக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.